இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 25வது வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பயம் அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்து முன்னேற விடாமல் தடுக்கிறதுக்காக பிசாசு பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான ஆயுதம். விசுவாசத்தோடு நீங்கள் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்ச உடனே இந்த பிசாசானவன் பயத்தை நம்முடைய இருதயத்தில் கொண்டு வந்து நம்மளை தடுக்கும்படி முயற்சிக்கிறான். நான் தோற்று போனால் எப்படி எப்படி சமாளிப்பேன், மற்றவங்க என்னை பற்றி என்ன நினப்பாங்க, இதை செய்வதற்கு என்கிட்ட திறமை இல்லை, தேவையான பணம் என்கிட்ட இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லை, எனக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்களை பிசாசு உங்களுக்கு கொண்டு வருவான். நீங்கள் இருக்கின்ற அதே இடத்திலேயே உங்களை இருக்க வைக்கும்படி, சுருண்டு உங்களை பின்வாங்க செய்யும்படி பிசாசு தன்னால் இயன்ற அளவுக்கு பயத்தை பயன்படுத்தி முயற்சிப்பான். பயம் அப்படிங்கிறது ஒரு ஆவின்னு வேதாகமம் சொல்லுது. பயத்தின் ஆவியை கொடாமல் அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. அது உங்களுடைய உணர்ச்சிகளை மோசமான விதத்தில் பாதிக்குது. ஆனால் கர்த்தர் மீது உங்களுடைய நம்பிக்கையை வைக்கும்போது, நீங்கள் அதற்கான தீர்மானத்தை எடுக்கும்போது, நீங்கள் என்ன உணர்றீங்க அப்படிங்கிறது பொருட்டல்ல, நீங்கள் பயத்தோடு யுத்தம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இன்றைக்கு பயம் உங்களை பின்வாங்க வைக்கும்போது அதில் சிக்கி கொள்ளாதீங்க. தேவன் உங்கள் பட்சத்தில் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாரு அப்படிங்கிறத அறிந்தவரா விசுவாசத்தில் ஒரு அடி எடுத்து செயல்படுங்க. தேவன் உங்களோடு கூடவே உங்களுக்காக இருக்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நாட்களின் வெற்றியின் பாதையில் அவர் உங்களை வழி நடத்தி செல்றாரு. இதுதான் நிச்சயமான உண்மை. பயம் உங்களை வந்து ஆட்கொள்ளும்போது நீங்கள் இதை அறிக்கை செய்யுங்க. தேவன் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாருங்கிற நினைப்பை மட்டும் நீங்கள் முன்னிலைப்படுத்துனீங்கன்னா பிசாசானவன் பயந்து ஓடிடுவான். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அதில் இருக்கிற காயங்கள், அதில் இருக்கிற தேவைகள் அத்தனையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்பவராக இன்றைக்கு நீங்கள் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாற்றுங்க ஏசப்பா.
உங்கள் மீது எங்கள் நம்பிக்கையை வைக்கும்படி நாங்கள் இன்றைக்கு தீர்மானம் பண்ணுகிறோம்ப்பா. பயத்தை மேற்கொள்ளும்படி நாங்கள் தொடர்ந்து விசுவாசத்தில் முன்னாடி அடியெடுத்து வைக்கும்படிக்கு இன்றைக்கு தீர்மானம் செய்கிறோம்ப்பா. நீங்கள் எப்போதும் எங்களை குறித்த சிறந்த எண்ணங்களை உடையவங்களாக இருக்கிறீங்கப்பா. உங்களுடைய இருதயத்தில் எங்களை குறித்து நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறீங்கப்பா. நீங்கள் எங்களுடைய வாழ்நாட்கள் எல்லாம் உம்முடைய நீதியின் பாதையில் எங்களை வழி நடத்தி செல்வீங்கிறத நாங்கள் அறிந்திருக்கிறோமப்பா. நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை அறிக்கையாக செய்யுங்க. இந்த தீர்மானத்தை எடுங்க. தேவன் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாரு, உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருன்னு நினைக்கும் போதே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் உங்களை விட்டு நீங்கி போயிடும். எல்லாம் செய்ய வல்ல சர்வ வல்ல தேவன் நம்ம கூட இருக்கும்போது எதை குறிச்சும் நம்ம பயப்பட தேவையில்லை. நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான கவலைகளுக்கும் காரணம் பயம்தான். நிறைய பேர் ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ண சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறப்ப எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, இந்த கடனை அடைக்க முடியாதோன்னு எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஏதாவது ஆயிருமோன்னு பயமாக இருக்குது, இப்படி எல்லா விதத்துலேயும் என்னோடய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமாக இருக்குது, இந்த திருமணம் தள்ளி போயிருமோ அப்படின்னு பயமாக இருக்குது, இப்படி எல்லா விதத்துலேயுமே பயம் அப்படிங்கிறது தான் முன்னாடி வருது. இது பிசாசானவனின் தந்திரம். எப்படியாவது இந்த பயத்தை கொண்டு வந்து நம்ம இருதயத்தில் வச்சிட்டான் அப்படின்னா அவனால் நம்மளை ஜெயிச்சிட முடியும்னு அவன் நினச்சிட்ருக்கிறான். இந்த பயம் நம்மளை ஆட்கொள்ளும்போது நம்மளால் தேவன் மேலே விசுவாசமாக இருக்க முடியாது. இந்த பயத்தை போக்கடிச்சா மட்டும்தான், இந்த பயத்தை நம்மளை விட்டு விலக்குனா மட்டும்தான் நம்மளால் தேவன்கிட்ட விசுவாசத்தோடு இருக்க முடியும். ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், எப்பேற்பட்டவங்க உங்களுக்கு எதிராக இருந்தால் கூட, நீங்கள் எப்போவுமே ஞாபகத்தில் வைக்க வேண்டியது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். இந்த ஒரு நினைப்பு மட்டுமே நம்முடைய எல்லா பயத்தையும் நம்மளை விட்டு நீங்களாக்கிறோம். தாவீது கோலியாத்தை எதிர்த்து போகும்போது அவன் பெரிய ராட்சசன்தான். ஒரே செகண்டில் தாவீதை கொல்றதுக்கான அத்தனை வலிமையும் ஆயுதங்களும் கோலியாத்து வச்சுருந்தான். அதை பார்த்து தான் பயந்து தான் யாருமே கோலியாத்து பக்கத்தில் போகலை. ஆனால் தாவீதுக்கு துளி கூட பயம் இல்லை. எப்படி?
தாவீது தனக்குள்ளே இருக்கிற தேவன் இந்த எதிரில் நிற்கிற ராட்சசனை விட பெரியவருங்கிறத நம்பியிருந்தான், விசுவாசிச்சிருந்தான். அதனால தான் தேவன் தாவீதுக்கு உதவி செஞ்சு கோலியாத்தை வீழ்த்தினார், வெற்றியை கொடுத்தாரு. இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பயம்தான் உங்களை தோற்கடிச்சிட்டே இருக்குது. இது பிசாசானவன் உங்களுக்கு சொல்கிற பொய். இந்த பயத்தை உங்களை விட்டு நீக்கி தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறாரு, அவர் உங்கள் பட்சத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு, உங்களுக்கு உதவி செய்கிறாரு, அவர் எவ்வளவு பெரியவர் அப்படிங்கிறத தியானித்து ஒரே ஒரு நிமிடம் உங்கள் இருதயத்தில் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னாலே உடனே அந்த பயம் உங்களை விட்டு நீங்கிரும். அந்த பயம் உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமான வெற்றி உங்களுக்கு தான். இந்த பயத்தை காட்டி தான் பிசாசானவன் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் யோசித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா தோல்விக்கும் காரணம் பயமாக மட்டும்தான் இருக்கும். இந்த பயத்தை நீங்கள் விட்டு விலகுனீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை எடுத்து தூர போட்டுட்டு தேவன் உங்களுக்கு கொடுக்குற தெளிந்த புத்தி உள்ள தைரியத்தின் ஆவியை நீங்கள் உங்களுக்குள்ளே நிரப்பும் போது இந்த உலகம் கொடுக்க முடியாத சமாதானம் உங்களுக்கு வரும். இந்த உலகத்தின் அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா தேவன் உங்களுக்குன்னு அவர் இருதயத்தில் நல்ல நல்ல திட்டங்களை வச்சிருக்கிறாரு. அவையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை தரும், உங்களுக்கு நன்மை செய்பவைகளாக இருக்குது. அந்த திட்டத்துக்கு நேராக நீங்கள் வாழணும் அப்படின்னா உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பயத்தை எடுத்து போடுங்க. இப்போ கூட நீங்கள் உங்கள் இருதயத்தில் பயத்தோடு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. இந்த வார்த்தை தேவன் உங்களுக்கு சொல்லுகிறாருங்கிறத முதல்ல விசுவாசிங்க. நீங்கள் எதிர்பார்த்து பயந்துட்டுருக்கிற அந்த விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்காது. உங்களை பயமுறுத்துகிற அந்த பிரச்சனை இனி உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. நீங்கள் இன்று பார்க்கிற இந்த எதிரியை உங்கள் வாழ்க்கையில் இனி நீங்கள் பார்க்க போகிறதில்ல. அது எப்பேற்பட்ட பயமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அதை பார்த்து நடுங்குறீங்க, உங்களால் தூங்க முடியல, நிம்மதியாக ஒரு செகண்டு கூட உங்களால் வாழ முடியல. எப்போ நினச்சாலும் உங்கள் இருதயம் கலங்குது, உங்கள் கண்களில் கண்ணீர் வருது. ஐயோ, இதிலிருந்து நான் எப்படி வெளியே போக போகிறேன்னு சொல்லிட்டு அழுறீங்க, கதறீங்க, உங்களுக்கு ஆதரவாக யாரும் இல்லைன்னு சொல்லி துடிக்கிறீங்க. இது எல்லாவற்றையும் தேவன் பார்க்கிறார். அவர் உங்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்குறாரு. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் அழுகிற அழுகையை தேவன் தன்னுடைய கணக்கில் வைத்திருக்கிறாரு. அவர் அது எல்லாவற்றுக்கும் பதில் செய்கிறாரு. அதற்கு ஈடான, அதற்கு மேலான சந்தோஷத்தை இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கட்டளை இடுகிறாரு. இது வரைக்கும் நீங்கள் அழுதது போதும். இன்றைக்கு தேவன் உங்கள் கூட பேசுகிறாரு. இனி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துக்கம் அத்தனையும் சந்தோஷமாக மாறுகிறது.
ஆமென். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இப்போது இருக்கக்கூடிய பயம் அவங்கள விட்டு நீங்கி போகணும்ப்பா. அந்த பயம் எதை குறிச்சினாலும் இருக்கலாம் ஏசப்பா, ஆனால் அது எல்லாவற்றையும் விட நீங்கள் பெரியவரப்பா. இந்த பிள்ளைகளுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகணும்ப்பா. அந்த ஆயுதத்தையும் அந்த ஆயுதத்தை உருவாக்குபவனையும் படைச்சவர், சிருஷ்டித்தவர் நீங்கப்பா. அம்மேன். எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றிரவு இந்த பிள்ளைகள் அப்பா சுகமான உறக்கத்தை கொடுங்க ஏசப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.